Peacemakers of Christo.
உன் பிள்ளையை நீ எப்படி வளர்த்தாய், எப்படி மாற்றினாய்? லூக்கா சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே, மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்றிய வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, லூக்கா சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்துல இருபத்தி ரெண்டுல ஆண்டவரே, மோயிசனின் சட்டத்தின்படி ஆண்டவரே அந்த தூய்மை சடங்கை நிறைவேற்றுவதற்காக அந்த மரியாளும் சூசையப்பரும் தன்னோடு ஆண்டவரே தனக்காய் அர்ப்பணிக்கப்பட்ட அந்த குழந்தையை தேவாலயத்தில் அர்ப்பணிக்க வருகிறார்கள். ஆண்டவரே ஓடி வருகிறார்கள் ஐயா. அந்த பிறந்த இயேசுவை, உன்னத இயேசுவை ஆலயத்திலே சமர்ப்பித்து தெய்வ ஆசீர்வாதம் பெற வேண்டும். நம்ம ஆசீர்வாதம் எல்லாம் பத்தாது, கடவுளுடைய ஆசீர்வாதம் வேண்டும் என்று அர்ப்பணிக்க அந்த குழந்தையை எடுத்து வருகிறார்கள் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே, ராஜாதி ராஜாவே. இந்நாளிலே எத்தனையோ பேர்கள் ஆண்டவரே அப்பா, எத்தனையோ ஆயிரங்களையும் லட்சங்களையும் செலவு செய்து கொண்டு ஆண்டவரே என் புள்ள நல்லா வளரணும், என் பிள்ளைய நான் நல்லா பெத்தெடுக்கணும், என் புள்ள ஞானத்துல இருக்கணும், படிப்பு அறிவோட பிறக்கணும், அவன் சக்தியோட பிறக்கணும், எந்த நோய் நொடியும் இருக்கக்கூடாது என்று ஆண்டவரே அந்த பிள்ளைகள் எதிர்பார்த்து தங்களுடைய பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார்கள் ஆண்டவரே. எஸ் அப்பா, ராஜாதி ராஜாவே, நன்றி அப்பா. அருமையான குழந்தைகளை ஒவ்வொரு தாயினுடைய கர்ப்பப்பையிலும் நீர் வைத்ததற்காக நன்றி சாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, ஆனால் ஆண்டவரே இன்று எத்தனையோ நபர்கள், எத்தனையோ பெற்றோர்கள் ஆண்டவரே தன்னுடைய ஒரே பிள்ளைய இல்ல ரெண்டு பிள்ளைய பெத்தெடுத்துட்டு இல்ல மூணு பிள்ளைய பெத்தெடுத்துட்டு மேக்சிமம் நாலஞ்சு பிள்ளைங்களை பெத்தெடுத்துட்டு ஆண்டவரே எல்லா பிள்ளைகளையும் தன்னுடைய கொடங்கைக்குள்ளாயே வைத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. ஒரு சகோதரியானவள் குழந்தையை கொண்டு வந்தாள் ஆண்டவரே, ஞானஸ்தானம் கொடுப்பதற்காக கொண்டு வந்தாள் ஆண்டவரே. குழந்தை அழுவுதுட்டு ஞானஸ்தானம் இங்க நடந்துகிட்டு இருக்குது, குழந்தைய தூக்கிட்டு வெளியில போயிட்டா ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஞானஸ்தானம், திருமுழுக்கு, அர்ப்பணிப்பு இந்த உலகத்துல நடந்து கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா ராஜாதி ராஜாவே, ஒரு சகோதரியானவள் ஆண்டவரே திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது ஆண்டவரே அந்த தண்ணீரை நீங்க ஊற்றாம சொல்லுங்க, பிதா சுதன் பரிசுத்த ஆவினாலே உனக்கு நான் திருமுழுக்கு கொடுக்கிறேன் என்பதை மட்டும் சொல்லுங்க, தண்ணியை ஊத்தக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா என் ராஜாதி ராஜாவே, உன்னையே உன் தாயானவள் அந்த உன்னத ஆலயத்திலே அர்ப்பணித்தாள் ஐயா. இன்று எந்த பெற்றோர்களும் பிள்ளைகளை அர்ப்பணிக்க முன் வருவதில்லை ஆண்டவரே. தனக்குரிய பொக்கிஷம் இது என்னுடையது, இது யார் ரத்தம்ட்டு அவங்க மூடி வச்சுக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தந்தையும் என் புள்ள இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், பெரிய மெக்கானிக் ஆகணும், அவன் ஐடில வேலை செய்யணும், சாப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கணும், வெளிநாடு செல்லணும், அவன் நிறைய சம்பாதிக்கணும், அவன் பெரிய அதிகாரி ஆகணும், கவர்மெண்ட் ஜாப் வரணும், அவன் வாழ்க்கையில செட்டில் ஆகணும் என்று ஆண்டவரே அவனுக்கு இந்த பணத்தை சம்பாரிடா, அந்த வேலைக்கு போனா அவ்வளவு சம்பளம்டா, லட்சம் லட்சமா சம்பாதிக்கலாம்டா, கோடி கோடியா சம்பாதிக்கலாம்டா என்று பணத்தை பெறுவதற்காக, பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒரு தாயும் தந்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனால் சுவாமி, அதே புள்ள ஆண்டவரே கஷ்டம் வந்தா, நஷ்டம் வந்தா, நோய் வந்தா, பாடுகள் வந்தா, தனிமையா இருந்தா, ஐயோ நீ தனிமையாக ஆக்கப்பட்டால், ஆபத்து வந்தால், விபத்து வந்தால் நீ என்ன செய்யணும் என்பதை கற்றுக் கொடுப்பது இல்லை ஆண்டவரே. ஆமாப்பா ராஜாதி ராஜாவே, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் ஜெபிக்கணும்டா, எவ்வளவு பணம் வந்தாலும் ஜெபிக்கணும்டா, எவ்வளவு வசதிகள் வந்தாலும் ஜெபிக்கணும்டா, எவ்வளவு பெரியதாக உயர்ந்தாலும் ஆண்டவருடைய அடிமைகள் தான் நம்ம, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். நமக்கு சொத்தெல்லாம் முக்கியம் இல்லடா, கடவுள் தாண்டா முக்கியம், அன்பு தாண்டா முக்கியம், அரவணைப்பு தாண்டா முக்கியம், மனைவி தாண்டா முக்கியம், கணவன் தாண்டா முக்கியம், தாய் தந்தையர் தாண்டா முக்கியம் என்று கற்றுக் கொடுக்கல ஆண்டவரே. அதன் நிமித்தமே இன்று எத்தனையோ பட்டதாரிகள் ஆண்டவரே தான் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு அவன் வெளிநாட்டுலயும் அவன் சென்னையிலும் பெங்களூர்லயும் போய் கிடக்கிறான் ஆண்டவரே, வெளியூர்கள்ல போய் கிடக்கிறான் ஐயா. ஆண்டவரே, வயசான கட்டைகள் கிழவிகளாக, கிழவனாக, அனாதைகளாக, சோறு கூட இல்லாமல் ஆண்டவரே, சமைக்க ஆள் இல்லாமல், வீடு கூட்ட ஆள் இல்லாமல், பார்த்து கொள்ள ஆள் இல்லாமல் ஆண்டவரே, ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்ல ஆள் இல்லாமல் கிடக்கிறார்கள் ஆண்டவரே. என் நேச பிதாவே, இது அனைத்திற்கும் காரணம் என்னப்பா ஆண்டவரே? தான் புள்ளைய தேவாலயத்துல அர்ப்பணிக்காமல் தான் ஆண்டவரே. அவன் பணத்துக்கு அர்ப்பணிச்சான் ஆண்டவரே, பணத்துக்கே அர்ப்பணிச்சுட்டான் ஆண்டவரே. இன்னைக்கு பணத்தை அவன் புடிச்சுக்கிட்டான் ஆண்டவரே. ஆண்டவரே அன்பை விட்டுட்டான் சுவாமி. ஏசப்பா, இதே தெய்வ பிள்ளைகளாக இருந்தால் ஐயோ அனைவரையும் நம்ம அரவணைத்து வாழணும் அல்லவா? அனைவரையும் புரிந்து கொண்டு வாழணும் அல்லவா? நம்ம மனைவியோட நம்ம கணவனோட நம்ம வாழணும் அல்லவா? நம்ம பிள்ளைங்களை நம்ம கரை சேர்க்கணும் அல்லவா என்று எல்லா காரியங்களுக்கும் அவன் ஜெபத்திலே தன்னையே அர்ப்பணித்திருப்பான். ஆண்டவரே ஏசப்பா, இன்னைக்கு பணம் இருக்கு, காசு இருக்கு, நிம்மதி இல்ல சுவாமி. இயேசு ராஜாவே, ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தந்தையும் எல்லா பெற்றெடுத்த பிள்ளைகளையும் உம்முடைய தேவாலயத்தில் அர்ப்பணிக்கணும் ஐயா, உமக்கே அர்ப்பணிக்கணும் ஐயா. இயேசுவே, இந்த மாம்சமும் இந்த உடலும் இந்த ஆத்மாவும் எங்களது அல்ல ஆண்டவரே, இது உம்முடையது சுவாமி என்று ஒவ்வொரு பிள்ளைகளையும் எழுச்சியோடு வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபிக்க சாட்சிகளாய் பயன்படுத்துவீர் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்க ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல நீங்க பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறைய இருக்கலாம். அது வேஸ்டா கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவு செய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒருவேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு, மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால, உங்கள் குடும்பத்தை பேரால நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜெபங்கள், ரகசிய ஜெபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.